இன்னைக்கு VIJAY பக்கம் எல்லாரும் திருப்பி கேட்குறாங்க, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? கொள்கை தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து தலைவர்களை உருவாக்கியதற்கு பிறகு அப்புறம் என்ன கொள்கை நீ கேட்குற? VIJAY கிட்ட இருந்து சற்று முரண்பட்டு நிற்கிறேன். எதிரி யார், துரோகி யார் என்பதை அவர் அடையாளப்படுத்தி இருக்கிறார். போட்டி என்ற இடத்திற்கு அவர் வருகிற போது தவெக திமுக தான் போட்டின்னு சொன்னார். இல்லை, எனக்கு வந்து இப்போ அண்ணா திமுகவில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் தான் அங்கே போய் இன்னைக்கு அமைச்சராக இருக்காங்க திமுகவில். இவங்க காய் நகர்த்துற திட்டங்கள் என்னன்னா திமுகவே காலி பண்ணுவாங்க.
முக்கிய பிரச்சனைகளை VIJAY அட்ரஸ் பண்ணவே இல்லை. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை பத்தி பேசவே இல்லை, ஆணவ கொலைகள் பத்தி பேசவே இல்லை.
நீங்க பத்து தீர்மானங்கள் பத்
தீர்மானங்கள்ல இருக்கு, ஒன்று ரெண்டு தீர்மானங்கள்ல இருக்கு, இல்லைன்னு சொல்ல.
ம் ஏன் அதை மட்டும் பேச மாட்டேங்கிறீங்க?
ஸ்டேஜில் பேசணும்ல, மக்கள்கிட்ட பேசணும்ல.
ஏன் பேசணும்? நான் என்ன கேட்குறேன்னா, ம்
சார் அங்கிள் அங்கிள் அங்கிள்னு சொல்றதெல்லாம் இப்போ அவ்வளோ தேவையா என்ன? அங்க இருக்கிற ஜென்சி கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் பேசியிருக்கிறார்.
கண்டிப்பா நீங்க
ஆனா தமிழக மக்கள் அங்க அந்த கூட்டத்தை தாண்டி மக்கள் எதிர்பார்க்கிறது அது கிடையாதுன்றாங்க.
திமுகவுடைய நான்லாம் பேச்சாளர்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்க இதெல்லாம் வந்து நீங்க அசிங்கப்படுத்த அசிங்கப்படுத்த தளபதி VIJAY அவர்கள் மிக உயர்ந்த உச்சக்கொம்பில் இன்றைக்கு வந்து நின்றுக்கிட்டு மூணு
இல்லை, ஆனா அப்படி பேசினதுதான் அவரோட தராதரம் அப்படின்னு அமைச்சர் நேருலாம் சொல்றாரு.
அமைச்சருக்கெல்லாம் என்ன, நேருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்குறேன்.
அப்படிலாம் பேசியிருக்க கூடாது.
தமிழ்நாட்டினுடைய ஜீவ உரிமை பிரச்சனைகளை, ஜீவாதார பிரச்சனைகளை நீங்கள் சரி செஞ்சீங்களா? திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்றீங்க, என்ன செஞ்சிருக்கிறீங்க இதுவரை?
தலைவர் சொன்னதை அவங்க கேட்கல.
என்ன
எதுக்கு குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து வெயில்ல வாட்டிக்கிட்டு
ஆசை? எப்படியாவது தலைவனை கண்ணால் பார்த்துக்கணும், தன் குழந்தையை எப்படியாவது இந்த தலைவர் வாய்ப்பு கிடைச்சா அவர் கையில் இந்த குழந்தையை கொடுத்து கொஞ்சிர கொஞ்சிர மாட்டாரா? எத்தனை பேர் எவ்வளவு கனவுகள் இருக்கும். நான் கேட்குறேன், என்ன வெட்டித்தனமாக செலவழிச்சிருவாங்க
அதைத்தான் சொல்றாங்க. அது ஒரு ரசிக மனப்பான்மை.
நீங்க? என்ன
கொள்கைகள் பத்தி கேட்டா என்னன்னு தெரியல அப்படின்றாரு. இதைத்தானே சீமான் சுட்டி காட்டுறாரு.
இப்ப சீமானுக்கு என்ன இல்லை இல்லை சீமானுக்கு என்ன கொள்கை?
உங்க கொள்கை என்னன்னு கேட்டா தளபதி தளபதின்றாங்க அப்படின்றாரு.
தமிழ் ஈழத்தை எங்கேயும் என்ன தமிழ் தேசியம்?
தமிழ் தேசியம்ன்ற கொள்கை இல்லையா?
வரையறுக்கப்பட்ட தமிழ் தேசியம் உண்டா உங்கள்கிட்ட?
தமிழர்களுக்கான உரிமைகளை மீட்கிறது, அவர்களுக்கான முன்னுரிமையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி கொடுக்கிறது.
குடகு குடகு மாவட்ட தமிழர்களை பாதுகாக்கணும். நீங்க முதல்ல உங்க தமிழ் தேசியம்னா என்ன?
அதான் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான முன்னுரிமையை உரிமைகளை ஏற்க ஏற்படுத்துறது தானே அவர் சொல்றாரு.
சீமானுக்கு நான் கேள்வி வைக்கிறேன், என்ன முன்னுரிமை கொடுங்க? ஏங்க வாய்க்கிலேயே மேடையில பேசிவிட்டு அடுத்த நிமிஷம் போய் சரக்கடிக்கிறதான் கொள்கையா?
சிலர்லாம் போய் சந்திச்சாங்க. அந்த டைம்ல VIJAYக்கு நேரம் கிடைக்கல, உள்ள கொடுக்கப்படலையா?
கொடுக்கப்படலை, அதான் மறுக்கப்பட்டது. யாரும் வரக்கூடாது.
இல்ல அவர் போகலையான்னு கேட்கிறேன்.
இல்லை அவங்களே அறிக்கை கொடுத்தாங்க, யாரும் வர வேண்டாம், யாருமே இல்லை இல்லை அவங்க இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, யாருமே வர வேண்டாம்னு சொன்னதுக்கு பிறகு எப்படி போவாங்க?
அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கும்போது VIJAYக்கு எப்படி கொடுக்காம இருந்துருவாங்கன்ற.
உள்ள நுழைய விட்டா தானே போய் பார்க்க முடியும். ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும்போது எப்படி பார்க்க முடியும்? அப்போ இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு வெளியில வந்து பேசுறாங்க.
அதுக்காக VIJAY போனா ஐயோ இல்லைங்க தம்பி பார்க்க முடியாதுன்னு அப்படியே அனுப்பிடுவாங்களா என்ன?
ஏங்க நீங்க ஒரு கட்டுப்பாடு, அன்னைக்கு அவைத்தலைவராக இருங்க, இன்னைக்கு அவர் கூட இருந்த அவைத்தலைவராக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரனே அவங்க உள்ள அனுமதிக்கலங்க.
சரி, குடும்பத்தார்கிட்ட போய் நல்லா விசாரிச்சதாவது இருந்திருக்கும்ல. இந்த கேள்வி வந்திருக்காதுல்ல, விமர்சனம் வந்திருக்காதுல்ல.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர், அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
VIJAY அவர்கள் வந்து நடத்தின மாநாடு, நீங்கள் சமீப காலமாக VIJAY அவர்களுடைய செயல்பாடுகளை கவனிச்சுட்டு வரீங்க, ரொம்ப சூப்பராக பண்ணுறாருலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. பட் அப்படிப்பட்ட VIJAY அவர்கள் ஒரு குழந்தைத்தனமாக தான் பேசிட்டு இருக்கிறார். அவர் ஒரு தவழும் குழந்தை அப்படின்னு அவருடைய பேச்சுக்களெல்லாம் பார்த்த திமுக அமைச்சர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லுங்க நினைக்கிறீங்க?
அமைச்சர் பெருமக்கள் உயிரோடு இருக்கிறார்களா?
இருக்கிறாங்களே, இருக்கிறதுனால தானே வந்து திட்டிட்டு போறீங்க.
எத்தனை பேர்? இல்லை, நிறைய பேர் காணவில்லை என்கிற அறிவிப்பு பட்டியல சன் தொலைக்காட்சியில் வெளிவரும். ஒவ்வொரு நாளும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு?
ம் ம் முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு அமைச்சர்கள் இருக்கிறாங்க.
தெரியுமா தெரியாதா? மொத்தம் எத்தனை துறை அமைச்சர்? சரியா சொல்லிட்டீங்களா? யார் யார் என்னென்ன பொறுப்பு?
ஏன் இப்போ அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க?
இல்லை, அதுதான் காண காணவில்லை அப்படிங்கிற ஒரு விடயத்துக்கு நான் வரேன்.
எல்லாம் அவங்கவுங்க இப்போ அவங்கவுங்க துறை சார்ந்த பணிகளை எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
ஊடகவியலாளர்களுக்கு இல்லை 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 நான் என்ன கேட்குறேன்னா, ஊடகவியலாளர்களுக்கே ஊடக ஊடகவியலாளர்களுக்கே எந்தெந்த துறையில் என்னென்ன அமைச்சருங்கிறது தெரியல.
அங்கே தான் ப்ரெஸ் மீட்ஸை கொடுக்குறாங்க. நீங்கள் ஊடகத்தை பார்க்கலையான்னு நான் கேட்குறேன்.
அன்றாடங்காட்சி மக்களுக்கு அவ்வளோ நிகழ்ச்சி நடக்கிறது தெரியுமா?
ம்
நான் கேட்குறேன், மாபெரும் எழுச்சி மாநாட்டை கூடல் மாநகரில் லட்சக்கணக்கில் கூட்டியிருக்கிற தளபதி VIJAY இல்லை தலைவர் VIJAY, அப்படித்தான் நம்ம சொல்லணும். அவர் ஒரு கட்சிக்கு தலைவர் தானே. இந்த திருட்டு மாடல் அரசுல இதுவரை கொள்ளையை நிறுத்தி இருக்கிறீங்களா? கொலையை நிறுத்தியிருக்கிறீங்களா? கனிம வள கொள்ளையை நிறுத்தி இருக்கிறீங்களா? நான் அடிக்கடி சொல்லுவேன், நலத்திட்டங்களை உருவாக்குவதே கொள்ளையடிப்பதற்காகத்தான். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லுவேன், தயவுசெய்து இந்த மேம்பாங்களை மேம்பாலங்களையாவது கொள்ளையடிக்காமல் இருங்க, ஏன்னா அது உடஞ்சுன்னா ஆயிரக்கணக்கான உயிர்கள் பறி போயிடும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆக கொள்ளையடிக்காத கட்சி ஏதாவது இருக்கா இதுவரை தமிழ்நாட்டை ஆண்டதை? நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த தேசத்தை கட்டியமைக்கிற போது என்ன கொள்கையோட கட்சி ஆரம்பிச்சார்?
கண்டிப்பாக ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், ஊழல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் ஒரு அவருடைய நோக்கமாக இருந்துச்சு.
முதல்ல ஆரம்பிக்கும் போது அவர் என்ன சொன்னார்னா, திரண்டு வாருங்கள் திமுகவுக்கு எதிராக சொன்னார். ஊழல் மலிந்து கிடக்கிறது அப்படின்னு சொன்னார்.
கணக்கு வழக்கு கேட்டதில் தானே பிரச்சனையே வந்துச்சு.
பிரச்சனை.
ம்
ஆனால் லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை உருவாக்கினார். எம்ஜிஆர் மக்களை ஆராவரித்தார். அது காரணம் என்ன? எளிய மக்களிடம் போய் அவர் ஒரு ஒரு போஸ்ட் போட்டாங்க. என்னென்னா, ஒரு கிழவிக்கிட்ட போய் நின்றுக்கிட்டு சாப்பிட்டது ஒரு போஸ்ட் பார்த்துருக்கிறீங்களா நீங்கள்? இன்னொரு கிழவியை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே ஒரு விஷுவல், கருப்பு வெள்ளை படம். இதுதான் தமிழகத்தை தீர்மானித்தது. கொள்கை இல்லாத ஒரு இயக்கமாக அதிமுக உருவாக்குகிற போது எப்படி கொள்கை தலைவனாகிறார் எம்ஜிஆர்னு உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஈழப்போர் தொடங்கிருச்சு. இபி எல்லாரும் அப்போ வந்து கருணாநிதி ஆதரிக்கிறார். அவர் ஆதரிக்க தொடங்குகிற போது அதில் பிரிவினைவாதத்தை கருணாநிதி சூழ்ச்சிகரமாக செய்கிறார். அதை உடைக்கணுங்கிறதுக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன செஞ்சார்னா, தேசிய தலைவரை கூப்பிட்டு வச்சு இந்த இயக்கத்தினை நீ வழி நடத்து, உனக்கு என்ன தேவைன்னு சொல்லி எட்டு கோடி ரூபாயை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கரங்களை கொடுத்து ஈழ யுத்தத்திற்கான ஒரு முன்னேற்பாடை செய்யின்னு சொன்னார். அது கொள்கை விளக்கத்தில் இருந்துச்சு அதிமுகவில். கொள்கையே இல்லாத கட்சியில ஈழத்தை அங்கீகரிப்பதற்கான விடயத்தை மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணிலே தோற்றுவித்தார். இது வரலாறு, சரிங்களா? இன்னைக்கு VIJAY பக்கம் எல்லாரும் திருப்பி கேட்குறாங்க, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? கொள்கை தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து தலைவர்களை உருவாக்கியதற்கு பிறகு அப்புறம் என்ன கொள்கை நீ கேட்குற? அதான் கொள்கை தலைவர்கள் அறிவிச்சாச்சு. அந்தந்த தலைவர்களை பற்றி படிச்சு தெரிஞ்சுக்கோ. அப்ப தெரியாம தானே நீ கேட்குற கொள்கையை. இப்ப திருட்டு மாடல் அரசுல நான் சொல்றேன், இதுவரை நீங்க என்ன சீர்திருத்தம் பண்ணியிருக்கிறீங்க? பஞ்சாப் முதலமைச்சரை கூட்டியாந்து காலை உணவு திட்டம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அது இட்லி திங்கிறது மாதிரி இருக்கும். மக்கிய நாள்லாம் விட்டு எரிஞ்சோம்னா கர்ப்பிணி பெண் மல்லா கொண்டு வந்து செத்து போகும். அப்படி இட்லியை தான் நீங்கள் அவிச்சு போடுவீங்க.
சாப்பிட்டீங்களா என்ன போயிட்டு ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணீங்களா?
ஏன் இப்போ அம்மா உணவகத்தில் சாப்பிடும் போது அது தெரியாதா? அம்மா உணவகத்தில் என்ன செய்யறானோ அதான் பள்ளிக்கூடத்தில் செய்யப்போறான். யோசிச்சு பாருங்க, நீங்கள் என்ன பொன்னியரிசி சோறா போட்டு வடிச்சு கொட்ட போறீங்க? ஆக கொள்ளையடிப்பதில் குறிக்கோளாக இருக்கிற இந்த திருட்டு மாடல் அரசை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக இப்போ எல்லாரும் சொன்னா, நான் VIJAY கிட்ட இருந்து சற்று முரண்பட்டு நிற்கிறேன். எதிரி யார், துரோகி யார் என்பதை அவர் அடையாளப்படுத்தி இருக்கிறார். போட்டி என்ற இடத்திற்கு அவர் வருகிற போது தவெக திமுக தான் போட்டின்னு சொன்னார். இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் உண்மையான போட்டியே நடந்துட்டு.
அப்படி சொல்லிட்டா கடைசி நேரத்தில் கூட்டணி வைக்க முடியாதுல்ல, வாய்ப்பு இருந்தாலும் கூட.
யாரு? அப்படி வாய்ப்பு இல்லை, முடிஞ்சு போச்சு அந்த வாய்ப்பெல்லாம், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்றீங்க. ம்.
தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுக்கு சமமாக போட்டி களத்தில் நிற்குது. அதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஒருவேளை அதிமுகவில் நான் சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு விவா ஒரு வேண்டா விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பழையவர்களை சேர்ப்பதிலே அவருக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. சசிகலாவையோ ஓபிஎஸ்ஸையோ அவர் அரவணைத்து உள்ளே கொண்டு வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். ஆனால் அவர் அதை அதை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. அப்ப கடும் போட்டி யாராருக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கும் அதிமுகவுக்கும். சரி, ஓபிஎஸ் வந்து இந்த இதுல வந்து சேரவே இல்லை, அவர் தவெக பக்கம் போறாருனாலும் கடுமையான போட்டி இருக்கு. நீயா நானாங்கிற போட்டி கடுமையா இருக்கும். ஏன்னா தென் மாவட்டங்களில் வந்து ஓபிஎஸ்னுடைய செல்வாக்கு உயர்ந்து நிற்பதை நாம் கடந்த கால தேர்தல் புள்ளி விவரங்கள் சொல்கிறார். ராமநாதபுரம் தொகுதியில் அவர் போட்டியிட போது மூன்றரை லட்சம் வாக்குகளை
ஓபிஎஸ் வந்து அவரோட கடந்த கால ரீசன்ட் டேஸ் செயல்பாடுகள் மூலமாக ஒரு பாஜக ஆதரவாளராக அவர் பார்க்கப்படுறாரு, ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறாரு.
ம்
அவர் எப்படி தவெக சேர்த்துக்கும்னு நினைக்கலாம்?
அப்புறம் அப்படி பார்த்தா நீங்கள் அதிமுக எப்படி சேர்த்துக்கும்? இப்படி ஒன்று இருக்குல்ல. நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை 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 வெளியில் எப்படி வருவாங்க?
பாஜக விட்டு வெளில வந்துட்டு வெளியில வந்துட்டு சொல்றேன்,
அதான் இப்போ ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி ஒட்டிட்டாங்களா?
இப்போ அவர் எதிர்த்திருக்கிறாரு, ஓபிஎஸ் எதிர்த்திருக்கிறாரு எதிர்க்கிறாரு.
ம் ம் நீங்கள் அரசியலில் எதிரியும் இல்லை நண்பன், நீங்கள் அரசியலில் எதிரியும் இல்லை நண்பரும் இல்லை.
ஸோ அதன் மூலமாக அந்த இது வரும்னு எதிர்பார்க்குறீங்களா தவெகவோட இணைவுன்றது?
அப்படி பார்த்தீங்கன்னா தவெகவில் இருக்க புதுசாக சேர்ந்துருக்கிற நிர்மல்குமார்லாம் ஆர்எஸ்எஸ்ல இருந்து பயிற்சி பெற்றவர் தான். அவர் எப்படி எதுக்குனாங்க? அதை யோசிக்கணும்ல நீங்கள். அப்போ இங்கே நடக்கிறது வந்து என்ன யுத்தம் என்றால், அடுத்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான யுத்தத்தில் யார் வெற்றி பெறப் போகிறார் அப்படிங்கிற ரீதியில தான் இப்போ போயிட்டு இருக்கு. நான் கேட்குறேன் ஒரு கேள்வி, அங்கிள் கத்துனார்ல, பேசினார்ல, ரோசம் வருதுல அமைச்சர்களுக்கெல்லாம். நீங்கள் அமைச்சரை பற்றி பேசுனதுனால இதை சொல்ல வரேன்.
ஆனால் இல்லை, ஆனால் அப்படி இல்லை, அப்படி பேசுனதே ஒரு அநாகரிகமான பேச்சுல சொல்றாங்க.
கோபம் வந்துச்சுல அமைச்சர்களுக்கெல்லாம், ரகுபதிக்கு வந்துச்சு. இப்போ நான் ஒரு குற்றச்சா ஆ
என்ன இருந்தாலும் அவர் ஒரு முதலமைச்சர், முதலமைச்சரை போய் அங்கிள் கிங்கிள்னு பேசுறதுலாம் சரியா?
சரி, நான் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வந்து இங்கேருந்து த்ரிஷாவோட வந்து ஒரு நடிகையினுடைய கல்யாணத்துக்கு போனாங்க. அதை எவ்வளோ கேவலமாக அருவருப்பாக நீங்கள் போட்டு எழுதுங்க, அதை எழுதலாமா? உங்கள் தகுதி என்ன? ஏன் அது மட்டும் இல்லை, இங்கேருந்து போய் ஒரு சாதாரண டீ கடையில் போய் நான் டீ குடிக்கிறேங்கிற பேரில் டீ குடிச்சிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு பேர் என்ன? அப்போ உங்களை எப்படி பார்ப்பாங்க?
எளிமை, எளிமை, மக்களோடு மக்களாக இருக்கிறார்.
என்ன எளிமை? ஒரு முதல் அப்போ மக்களோட மக்களாக இருக்கிற முதலமைச்சர் விஜயோட இதே ஸ்டாலின் வந்து நல்ல உறவாக இருந்ததுனால ஒரு சின்ன வயசு காலத்தில் மாமான்னு கூப்பிட்டாரு, அங்கிள்னு கூப்பிட்டாரு, அதை பிரதிபலிக்கிறார். என்ன தப்பு? இல்லை மாமாங்கிற சொல்லு மோசமான சொல்லுன்னா சொல்லுங்க, நாளைக்கே தளபதி விஜய் கிட்ட வந்து நான் பேசுகிறேன்.
இல்லை, என்ன மாதிரி தொனியில பேசுறதுன்னு இருக்கு இல்லைங்களா?
என்ன துணியில் பேசணுங்கிறீங்க? என்ன துணியில் பேசணுங்கிறீங்க சொல்லுங்க. இன்னொரு குற்றச்சாட்டை நான் பதிவு பண்ணுறேன். எனக்கு வந்து இப்போ அதிமுகவில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் தான் அங்கே போய் இன்னைக்கு அமைச்சராக இருக்காங்க திமுகவில். இவங்க காய் நகர்த்துற திட்டங்கள் என்னன்னா, திமுகவே காலி பண்ணுவாங்க. அது ரகுபதியாக இருக்கட்டும், கண்ணப்பனா இருக்கட்டும், செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், அல்லது இப்போ இருக்கிற அந்த என்ன ரவுடித்துறை அமைச்சர் இருக்கிறார்ல, அவர் பேர் என்ன, சேகர் பாபு.
ரவுடித்துறைன்னு ஒரு துறை இல்லை.
இல்லை புதுசாக உருவாக்கணும், அவர் அதுக்கு தான் பொருத்தமாக இருப்பார். ஏன்னா இந்த மாதிரி அமைச்சர்கள்லாம் எங்கேருந்து வந்தாங்க? அதிமுகவில் வந்து திமுகவை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போயிட்டாங்க. இப்போ ஸ்டாலின் வந்து இவங்கள்ட்ட எல்லாம் கெஞ்ச வேண்டிய, நான் கேட்குறேன், துரைமுருகனே அதிமுகலேருந்து போனவர் தானே, யோசிச்சு பாருங்க நீங்க. அப்போ அதிமுகவில் பதவியை அனுபவித்த அமைச்சர் பெருமக்கள் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து பதவியை அனுபவிச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் பேசுறாங்க பேச்சு. விஜயை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, உங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னு தான் நான் கேட்கிறேன். விஜய் யார் என்பதை தீர்மானித்து விட்டார், மக்கள் தீர்மானிக்க தொடங்கிட்டாங்க. நான் சொல்றேன், இப்ப சொல்றேன், எடப்பாடியார் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வர்றாரு. எடப்பாடியார் மீது சில ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது. தூத்துக்குடி படுகொலையை வந்து அவர் வந்து விட்டுட்டாரே அப்படிங்கிற மன அழுத்தம். ஏன்னா தமிழராக இருந்து தமிழ்நாட்டை உண்மையான தமிழராக ஆண்டு கொண்டிருந்த எடப்பாடியார் அந்த விடயத்தில் கோட்டை விட்டது நம்மளுக்கு மிகப்பெரிய மன வருத்தம் இருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி இருக்கா? எத்தியார் குப்பத்துக்கு நம்ம போனோமே, இருபத்தி மூணு மரணங்கள். அதே மாதிரி கருணாபுரத்தில் பார்த்தீங்க, நீங்கள் சொன்னீங்க அறுபத்தொம்பது மரணம், எழுபத்தி எட்டு மரணங்கள் மொத்தம். இன்றைக்கி கண்ணு தெரியாத வந்து கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு பேர் கண்ணு தெரியாதவன் இருக்கான் குடிச்சவன். இவ்வளோ பெரிய மரணத்தை உருவாக்கியது எப்படி வந்து சரியா இருக்கும்? அப்போ தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடைபெற்றது அப்படி என்றால் அது படுகொலை. அதற்கான விடயங்கள் நீதிமன்றங்களில் வழக்கா போயிட்டு இருக்கு. எத்தியார் குப்பத்திலையும் கருணாபுரத்திலையும் நீங்க படுகொலை செஞ்சீங்களே, அதுக்கு பேர் என்ன? அதை விட ஆறு ஏழு மடங்கு படுகொலையில் இருந்த சம்பவங்கள். அப்ப அதை பத்தி ஏன் வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க? நான் கேட்கிறேன், இந்த ஆட்சியில கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரணத்தில் இருந்து, வேங்கைவயல் மலம் தண்ணி குடித்தவர்கள் குற்றவாளியாக்கப்பட்ட கொடுமையிலிருந்து, தம்பி நாங்குநேரியில வாயில வந்து வெட்டின கொடுமையா இருக்கட்டும், இன்னைக்கு கவின் படுகொலை வரை வந்து நின்றுக்குன்னு சொன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி பதினாறு படுகொலைகள் இந்த வாரத்துல மட்டும், கடைசி வாரமாக நான் கணக்கிட்டு சொல்றேன், இத்தனை படுகொலைகள். சரி, கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, நெல்லையில தீபக் பாண்டியன் படுகொலை, என்ன ஆட்சி நடத்துறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். அப்ப இதெல்லாம் கேட்காம அப்புறம் அங்கிள் தான் பேசுவோம். உங்களை உங்களை எப்படி பேசணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதான் இப்போ நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணி இப்போ நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணீங்கல்ல, இந்த லிஸ்ட் அவுட் பண்ண இந்த ஆணவ கொலைகள் மாதிரியான இந்த ஆணவ கொலைகளே கூட இதெல்லாம் VIJAY பேசவே இல்லையா?
வாலண்டரியா? ம் ஆ நீங்கள் நீங்கள் இந்த கேள்வி கேட்பீங்கிறதுக்காக தான் அதுக்கு நான் சொன்னேன்.
பேசியிருக்கணும்ல. முக்கிய பிரச்சனைகளை VIJAY அட்ரஸ் பண்ணவே இல்லை. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை பற்றி பேசவே இல்லை, ஆணவ கொலைகள் பற்றி பேசவே இல்லை.
நீங்கள் பத்து தீர்மானங்கள் பத்
தீர்மானங்கள்ல இருக்கு, ஒன்று ரெண்டு தீர்மானங்கள்ல இருக்கு, இல்லைன்னு சொல்ல.
ம் ஏன் அதை மட்டும் பேச மாட்டேங்கிறீங்க?
ஸ்டேஜில் பேசணும்ல, மக்கள்கிட்ட பேசணும்ல.
ஏன் பேசணும்? நான் என்ன கேட்குறேன்னா, ம்
சார் அங்கிள் அங்கிள் அங்கிள்னு சொல்றதெல்லாம் இப்போ அவ்வளோ தேவையா என்ன? அங்கே இருக்கிற ஜென்சி கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் பேசியிருக்கிறாரு.
கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் அப்பா அப்பான்னு சொல்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய விளம்பரத்தை க அரசு பணத்தில் நீங்கள் விரயம் பண்ணுறீங்கல்ல, அதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அரசு பணத்தில் அப்பான்னு உங்களை கூப்பிடணுமா? நாங்கள் கேட்குறோம். அது என்ன அப்பான்னா, அம்மாங்கிறது பொதுவான சொல்லி எல்லாரையுமே கூப்பிடலாம். இப்போ பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா இருக்குன்னா அம்மான்னு கூப்பிடுவோம், அது ஒரு மரியாதை நிமித்தம். ஆண்டின்னு கூப்பிடுவாங்க சில பேர், அங்கிள்னு கூப்பிடுவாங்க பக்கத்து வீட்டில். பெரியப்பான்னு கூப்பிட முடியுமா? அப்பான்னு கூப்பிட முடியுமா? சொல்லுங்க. சரி, இப்போ அப்பான்னு ஒரு சொல்லாடலை நீங்கள் இந்த மக்கள் மீது திணித்தீங்க, யாரும் ஏற்றுக்கல, அது வேற. ஜெயலலிதாவை அம்மான்னு ஏற்றுக்கிட்டாங்க, இன்னைக்கு வரை ஏற்றுக்கு நிற்கிறாங்களே தமிழ்நாட்டில். அப்பான்னு எத்தனை லட்சம் பேர் ஏற்றுக்கிறான்? அதுக்கு ஒரு பெரிய விளம்பரத்தை கொண்டு வந்தீங்கல்ல, அதை உடைப்பதற்கு அரசியல் சாணக்கியத்தனமாக இன்றைக்கு VIJAY அங்கிள்னு கூப்பிட்டாரு. என்ன புட்டுக்கு சின்ன மந்திரிகளுக்கெல்லாம் ஆக்ரோஷம், யாரோ பேசுறானுங்க வெளியில வந்து திமுகவுடைய நான்லாம் பேச்சாளர்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்க இதெல்லாம் வந்து நீங்க அசிங்கப்படுத்த அசிங்கப்படுத்த தளபதி VIJAY அவர்கள் மிக உயர்ந்த உச்சக்கொம்பில் இன்றைக்கு வந்து நின்றுக்கிட்டு உங்களுக்கு
இல்லை, ஆனால் அப்படி பேசினது தான் அவரோட தராதரம் அப்படின்னு அமைச்சர் நேருலாம் சொல்றாரு.
அமைச்சருக்கெல்லாம் என்ன, நேருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்குறேன்.
அப்படிலாம் பேசியிருக்க கூடாது.
நேருக்கு என்ன தகுதி இருக்குது சொல்லுங்க. இலவச பேருந்துல போனாங்கிறதுக்கு மக்கள் எவ்வளோ இழிவாக பேசுனாங்க இந்த அமைச்சர்கள்லாம், உங்களுக்கு தெரியும் தானே? தெரியுமா தெரியாதா?
ம்.
பால்வாடி சோறையே இவங்க பயங்கரமாக பேசுவானுங்க, எனக்கு தெரியும். பார்த்தா பிச்சைக்கார வீட்டு பிள்ளையெல்லாம் வந்து இங்கே படிச்சுக்கிட்டு இருக்குன்னு பேசுவாங்க. அப்படி அமைச்சர்களை தான் இந்த முதலமைச்சர் பக்க அப்புறம் என்ன அங்கிள்னு கூப்பிடாம வேற எப்படி கூப்பிடுவாங்க? நான் கேட்குறேன். அங்கிள் தான் ஆயிரம் தடவை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், அங்கிள் ஸ்டாலின் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். என்னப்ப ஏன் மாமான்னு கூப்பிடக்கூடாதா? அது என்ன மறை சொல்லா, இல்லை மோசமான வார்த்தையா, இழிவான சொல்லா?
முதல்வராக இருக்கிறார், தமிழக மக்களுக்கே முதல்வராக இருக்கிறார், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார்.
ம் அப்பான்னு கூப்பிடலாம்.
இப்போ நீங்க எந்த துணியில சொல்றீங்க? விமர்சிக்கிற வகையில சொன்னீங்கன்னா அது தவறு தானே.
இல்லை அப்பான்னு சொல்லலாம்,
நீங்க மனதார ஏத்துக்கிட்டு சொல்றீங்கன்னா அங்கிள் கூட கரெக்டான கரெக்ட்.
மனதார ஏற்றுக்கிறோம், அங்கிள் தான், மனதார ஏற்றுக்கிட்டு தான் பேசுகிறோம். எங்கள் மாமா தான். என்னப்ப எங்கள் மாமா வயசு தான் அவருக்கும், அவர் எப்படி பெரியப்பான்னு கூப்பிட முடியுமாண்ணா? என்ன லாஜிக் இல்லை. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, தமிழ்நாட்டினுடைய ஜீவ உரிமை பிரச்சனைகளை, ஜீவாதார பிரச்சனைகளை நீங்கள் சரி செஞ்சீங்களா? திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்கிறீங்க, என்ன செஞ்சிருக்கிறீங்க இதுவரை? சரி, நான் உங்களை ஒன்று கேட்குறேன். அதிமுகவுக்கு கொள்கை இல்லை. நான் பேசிய தலைவர்கள் எல்லாம் வீணா போனவர்கள் தமிழ்நாட்டில். அதுக்கு நிறைய பேர் ஈவி கே சம்பத்து கடுமையாக பேசுவார் எங்க, நாவலர் நெடுஞ்செழியன் கடுமையாக பேசுவார் எங்க, அன்பழகன் கடுமையாக பேசுவார் எங்க, எம்ஜிஆர் பேசவே மாட்டார் இந்த நாட்டை ஆண்டார், காமராசர் பேசவே மாட்டார் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார், ஸ்டாலின் பேசவே மாட்டார் நாட்டை ஆள்றார், வைகோ பேசாத பேச்சா? ஈவி கே சம்பத்துக்கு பிறகு நாஞ்சில் சம்பத்துன்னு ஒருத்தர் பேசினார். எங்க அவர்கள்லாம்? பேசி பேசியே இந்த தேசத்தை குட்டிச்சோராக்கிய இயக்கங்கள் திராவிட இயக்கம்.
VIJAY இப்ப பேச
திராவிடம்ங்கிற ஒரு சொல்லாடலை கேவலமாக்கி வைத்திருக்கிற இயக்கங்கள் இதெல்லாம்.
அந்த வரிசையில VIJAY பேசுறதை எப்படி பார்க்குறீங்க?
VIJAY வந்து அவர் பேசவே இல்லை. நறுக்கு தெரித்தார் போல் நாற்பது நிமிடத்துக்குள்ளேயே முப்பத்தி ஆறு நிமிடம் பேசி முடிச்சு முத்தான கருத்துக்களை விதைச்சிட்டு போனதுனால ஏன் ஸ்டாலின் எழுதி கொடுத்து படிக்கவே இல்லையா?
அதான் எழுதி எழுதி கொடுத்ததை மட்டும் பேசி பேசிட்டு போயிட்டாரு.
சண்முக சுந்தரம்னு ஒருத்தர் எழுதி கொடுத்து கருணாநிதி படிக்கவே இல்லையா?
அதுதான் அது நெகட்டிவா சொல்றீங்கல்ல, அப்ப இங்க பாசிட்டிவா இருக்கணும்ல.
இல்லை இல்லை நான் இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன்னா, அது என்ன எழுதி கொடுத்து தன் சிந்தனையில் இருப்பதை எழுதி வைத்துக் கொள்வது எப்படி தவறாக இருக்க முடியும்? அப்ப ஸ்டாலினை நீங்க விமர்சனம் பண்ணுவீங்களா?
சரி, அப்படி இருக்கலாம். நான் அதான் மெயின் விஷயத்துக்கு வரேன்.
ஆ
இங்கே ஆணவ கொலைகள் மாதிரியான தூய்மை பணியாளர்கள் போராட்டம் மாதிரியான விஷயங்களை ஏன் அட்ரஸ் பண்ணி பேசலை?
ஏன் தூய்மை பணியாளர்களை கட்சி அலுவலகத்துக்கு வர வச்சு பேசலையா? நீங்க பேச, நான் கேட்குறேன்.
சரி, அங்கே பேசிட்டதுனால இங்கே பேச வேண்டாமா?
இந்த நாட்டினுடைய துணை இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சர் யார்?
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
ஏன் ஆணவ படுகொலை பற்றி பேசல?
சார் அதுதான் சார் அவங்க பேசலன்னு சொல்றீங்கல்ல, அதுதான் சார் அவங்க பேசலை, தப்பு தான்.
ஏன் ஆடுறவங்களே பேசல, நீங்க வந்து ஆளை துடிக்கிறவங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
நான் அதை த சரின்னுலாம் சொல்லலை, தப்பு தான்.
ஆ
அப்போ அந்த தப்பை தானே நீங்கள் பேசுறீங்க. அப்போ நீங்கள் பேசணும்ல, அதை சரி பண்ணுறேன்னு தானே வர்றீங்க.
ஒரே ஒரு செய்தி, எங்கேயாவது தீர்மானம் இருங்க, தீர்மானம்
அப்போ நீங்கள் பேசணும்ல. இப்போ இங்கேயும் சாதிய வாக்குகளை நினச்சி பயப்படுறாரா VIJAY அப்படின்னு தானே ஒரு கேள்வி கேட்க தோணுது.
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க தென் தமிழ்நாட்டில் மதுரை கூடல் மாநகரில் தான் அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டினாங்க.
அப்போ ஆணவ கொலை பற்றி ஏன் பேசலை? ம்
சாதியம் நிறைந்த க அந்த மாவட்டத்தில் தான் கூட்டு கூட்டியிருக்காங்க கூட்டத்தை. லட்சக்கணக்கான தோழர்கள் இங்கே வந்தாங்க. ஒரே ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஆணவ படுகொலை பற்றி தீர்மானம் நிறைவேற்றி எல்லா ஊடகங்களுக்கும் அனுப்பிச்சாங்க. எந்த ஊடகம் அதை பெருசுபடுத்துச்சு சொல்லுங்க? உடைந்த நாற்காலியை பெரிதுபடுத்துகிறது ஊடகங்கள், சரிங்களா? தண்ணி வலைன்னு ஒருத்தர் போய் வராத பைப்ல வந்து திரும்பி பார்த்தார். டாப்பை திறந்தா தான் தண்ணி வரும், சும்மா நின்னா எப்படி தண்ணி வரும்? இதெல்லாம் திமுக வந்து ஐடி ஐடியாலஜிக்கல் என்ன செய்யறாங்க? உள்ள நுழைஞ்சு எதது மோசம் எதது நாசம், இது இது ஒரு குழப்பா மாநாடு. நான் கேட்குறேன், நிறைய பேர் பேசுறான் ஆறு மணிக்கே ஏன் முடிச்சாரு? ஏ ஆறு மணிக்கு முடிச்சா தான் அவன் ஏழு மணிக்கு வாகனம் எடுத்து வெள்ளன போவான், சீக்கிரம் போவான். பத்தரை மணிக்கு தூக்கக்கரையில போய வாகனத்தை எடுத்து எங்கேயாவது முட்டி மோதி, அது எதுக்கு அந்த பிரச்சனை? அப்போ தெளிவாக நான் கேட்குறேன், மாநாடுகள் நடக்கும் இந்த திராவிட இயக்கங்களில், திருட்டு மாடல் இயக்கங்களில், திருட்டு இயக்கங்களில் மாநாடுகள் நடக்கும். மூணு நாள் நடத்துவானுங்க. என்ன கிழிச்சிங்க? பாட்டரங்கம் நடத்துவீங்க, கவியரங்கம் நடத்துவீங்க, பொருளரங்கம் நடத்துவீங்க, எல்லாத்தையும் நடத்துவீங்க. என்ன கிழிச்சிங்க தமிழ்நாட்டில்? தர நாங்கள் கேட்குறோம். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சீருடை கொடுக்குறீங்கல்ல, சரியா? ஸ்காலர்ஷிப் பணத்தை ஏன் நிப்பாட்டினீங்க? எதுக்கு நிப்பாட்டினீங்க? சரி, ஸ்காலர் ஸ்காலர்ஷிப்பை நிப்பாட்டிட்டீங்க. பள்ளி சீருடை நீங்கள் என்ன தீர்மானிக்கிறது? பள்ளி சீருடைக்கு என்ன காசு ரெண்டாயிரம்னா குழந்தைகிட்ட கொடுத்துருங்க, அவங்க நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்துக்குவாங்களா? நீங்கள் என்ன வந்து மாடல் உருவாக்குறீங்களோ தமிழ்நாடு அரசு, அந்த மாடலை நீங்கள் வந்து குழந்தைகிட்ட காசு கொடுத்தா அவங்க நல்ல உடையாக எடுத்து போடுவாங்களா? நீங்கள் என்ன நார உடையை கொடுத்து கேவலப்படுத்துறீங்க? அப்போ ஏன் அது ஒரு டெண்டர் விடலாம், அதில் கொள்ளையடிக்கலாம், அதுலேருந்து நிறைய கொள்முதல் நம்ம பலன் அடைஞ்சிக்கலாம். அப்போ இந்த பொழப்பு எதுக்குன்னு தான் நம்ம பேசுகிறோம். இதான் டூ பாயிண்ட் ஜீரோவா?
ம்
காலனி கொள்முதல், எந்த குழந்தை வந்து பள்ளிக்கூடத்தில் கொடுக்குற காலனியை போட்டுட்டு போகுது செருப்பு, அதுல டெண்டர் விட்டு அதுல பயங்கர கொள்ளை. இதே பொழப்பு உங்களுக்கு டெண்டர் விடுறது, கொள்ளையடிக்கிறது, இந்த இந்த பொழப்புக்கு நீங்க பேசாம இருக்கலாமே.
சரி, இது வரைக்கும் திமுகவை பாஜகவை பேசிட்டு இருந்த VIJAY ஏன் அதிமுகவை திடீர்னு பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அவர் என்ன அவர் என்ன சொன்னாரு?
இல்லை, எம்ஜிஆர் எம் தன்னை ஒரு எம்ஜிஆர் மாதிரி நிலைநிறுத்திக்க பார்க்குறாரா?
பொருந்தாத கூட்டணின்னாரு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நான் என்ன கேட்குறேன்னா, எம்ஜிஆர் மக்கள் மன்றத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது யாராலையும் இன்னைக்கும் நிறைய பேர் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறாருன்னு நினச்சிட்டு வாழ்கிற மக்கள்லாம் இருக்கு. எளிய மக்களின் வலிய தலைவனாக வாழ்ந்தவன். அந்த பாணியில் அவரும் எளிமையை கடைபிடிக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. எம்ஜிஆர் வந்து ஹிஸ்டரி ஷோஸ் மீவே, ஒரு வரலாறு எமக்கு வழிகாட்டியாக இருக்கிற வரலாறு திரும்புகிறதுங்கிறதான் தலைப்பே, மாநாட்டு தலைப்பே. அப்போ வரலாறு திரும்ப பெருந்தகை பேரறிஞர் அண்ணா, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டு மனம்பரப்பிய பெருந்தகை பேரறிஞர் அண்ணா, இந்த தேசத்தை கட்டி அமைத்தவர். ஆகையால அவர் படத்தை போட்டிருக்காங்க. எம்ஜிஆர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற ம்
அதான் இப்போ அரசியலுக்காக அரசியலுக்காக கொள்கை தலைவர்களெல்லாம் விட்டுட்டு இப்போ வேறு கட்சி தலைவர்களை இப்போ தனதாக்கிக்கிறது அப்படிங்கிறது மூலமா வாக்குகளை அறுவடை பண்ண பார்க்குறாரு அப்படிங்கிறது.
ஏங்க கொள்கை இல்லை, கொள்கை தலைவர்களை அன்னைக்கும் பேசினார். கொள்கை தலைவர்கள் யார் யாருன்னு அன்னைக்கு பேசிட்டார். முதல் மாநில மாநாட்டில் கொள்கை தலைவர்கள் யாருன்னு பிரபலப்படுத்திட்டாரு. இப்போ திருப்பியும் கொள்கை தலைவர்களை என்ன அதான் போடுறாங்களே போஸ்டில் எல்லா அந்த கொள்கை தலைவர்கள் யார்? கர்ம வீரர் காமராசரை போடுறோம், பெரியார், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார், அஞ்சு பேரை போட்டு எல்லா எந்த சூரட்டியில் இல்லை, எந்த மாநாட்டு முகப்பில் இல்லை.
காமராஜர், பெரியார், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார். ம்
அப்புறம் திருப்பி கொள்கை தலைவர்களே பேசிகிட்டு இருக்கணுமா என்ன? முத்துவடுகநாதர் இறந்ததற்கு பிறகு வெள்ளச்சி நாச்சி தன் இடுப்பிலே வைத்துக்கொண்டு வேலு நாச்சியார் ராமநாதபுரம் சில்லாவை விட்டு புறப்பட்டு திருப்பத்தூரை கடந்து ஆற்காடு நவாப் படையிலிருந்து போய் தஞ்சமடைந்தார். இப்படியே பேசிட்டு இருக்க சொல்றீங்களா? ஒரு தடவை கொள்கை தலைவர்களை உருவாக்கியாச்சு, இதுதான் எங்களுடைய கொள்கை. திருப்பி திருப்பி பேசிட்டுலாம் இருக்க முடியாது. ரத்தன சுருக்கமாக எதை சொல்ல வேண்டுமோ அதை சொன்ன
இல்லை, நீங்கள் ஆக்சுவலி VIJAY அவர்கள் பேசினது பேசின வரைக்கும் பாசிட்டிவ்ஸாக நிறைய விஷயங்கள் இருக்குதான், ஆனால் இது பத்தாது அப்படின்றாங்க.
ம் என்ன நான் மணிக்கணக்கு
அவர் அங்கே வந்த அங்கே வந்த அந்த இளவட்ட கூட்டங்களுக்காக, ஜென்சி கிட்ஸ்க்காக தான் அதுக்கேற்ற மாதிரி பஞ்சு வசனங்களோட ஒரு சினிமா வசனம் மாதிரி நல்ல ஒரு மாசான ஒரு ஸ்பீச் பேசி விட்டு போயிட்டார். ஆனால் தமிழக மக்கள் அங்கே அந்த கூட்டத்தை தாண்டி மக்கள் எதிர்பார்க்கிறது அது கிடையாதுன்றாங்க.
ஒரு செய்தி, ஒம்பது கோடி பேர் இந்த இந்த மாநாட்டை ஊடகங்கள் வாயிலாக கைபேசி வழியாக பார்த்திருக்கிறார். புள்ளி புள்ளி விவரங்கள் ஒன்பது கோடி பேர் மாநாட்டிற்கு வந்த கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு லட்சம் பேர் வெளியே உள்ள எல்லாம் சேர்த்து அதுக்கு ஒரு பெரிய ஆய்வெல்லாம் போட்டு கட்டுரை எழுதுனாங்க.
ஆமாம்.
நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், மணிக்கணக்கில் பேசிய தலைவர்கள் எல்லாம் இந்த தேசத்தை என்னவாக்கி வைத்திருக்கிறார்?
ம்
இதுதான் என்னோட கேள்வி. சுருக்கமாக இப்போ அங்கே வந்திருக்கிற தொண்டர்கள் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்த கூட்டம் இல்லை. மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து குழுமிட்டான், சரிங்களா? புள்ள குட்டியோட வந்துட்டான், கடுமையில பொருட்படுத்தாமல் நின்றுட்டான். நீங்கள் காசு கொடுத்து கூப்பிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பான்? கூட்டம் கூட்டமாக எங்கேயாவது நல்ல போய் உட்காந்துருப்பான்.
அங்கே கூட பாருங்க, த அவர் த அவங்க தலைவர் சொன்னதை அவங்க கேட்கல.
என்ன
எதுக்கு குழந்தைங்களெல்லாம் கூட்டு வந்து வெயிலில் வாட்டிக்கிட்டு
ஆசை, எப்படியாவது தலைவனை கண்ணால் பார்த்துடணும், தன் குழந்தையை எப்படியாவது இந்த தலைவர் வாய்ப்பு கிடைச்சா அவர் கையில் இந்த குழந்தையை கொடுத்து கொஞ்சிர கொஞ்சிர மாட்டாரா? எத்தனை பேர் எவ்வளவு கனவுகள் இருக்கும். நான் கேட்குறேன், என்ன வெட்டித்தனமாக செலவழிச்சிருங்க.
அதைத்தான் சொல்றாங்க. அது ஒரு ரசிக மனப்பான்மை, அதனோட நீட்சி தான் அது அப்படின்னு.
ஏங்க ஓட்டு போடுவதே ரசிகமான பன்மை தானாங்க. அதை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க?
அரசியல் மையப்படுத்தப்பட்டவர்களாக இன்னும் மாற மாட்டேங்கிறாங்க.
அரசியல் மயப்படுத்தப்பட்டவன் என்ன கிழிச்சிருக்கான் தமிழ்நாட்டில்?
அப்படிதான் அந்த கேட்ல எல்லாம் ஏறிக்கிட்டு இது பண்ணணுமா, இல்லை அப்படி அந்த கேட்ல ஏறக்கூடாது கிரீஸ் தடையை வைக்கணுமா, ஒரு தலைவர் அப்படி பண்ணலாமா, இதெல்லாம் கேட்குறாங்கல்ல.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, ம் இல்லை தலைவரை பண்ண சொன்னாங்க. இல்லை தலைவர் பண்ண சொன்னாரா? ஏறுங்கப்பா வாங்கப்பான்னு இவ்வளவு கட்டுக்கடை ஏன் தெரியாது?
பொறுப்பு அவருக்கு தானே போய் சேரும்.
பொறுப்பு அவர் தான். நான் என்ன சொல்றேன், கட்டுக்கடங்காத கூட்டம், கிரீஸ் தடவியும் மேலே ஏறி குதிக்கிறான்.
அவருக்கு அவரு கண்ணு முன்னா அவர் கண்ணு முன்னாடியே தான் ஒருத்தர் தூக்கி இப்படி போடுறாங்க அந்த பவுன்சர்ஸு.
அவரா போட சொன்னார்? அவர் போட சொன்னாரா?
ஓ, அப்போ அப்போ போட்ட பவுன்சர்ஸ்லாம் அப்போ கேட்க மாட்டார் அவரு, கேட்க மாட்டார் அவரு.
என்ன சொன்னார்? அடுத்த நிமிஷமா இங்கே ஏன் அப்படி பண்றீங்க, தள்ளி நில்லுங்கன்னாரு அந்த இடத்துல. அதுதான் ஒரு தலைமைக்கான பண்பு. நீங்க அதெல்லாம் கவரு கவனிக்கல. அதற்கு பிறகு அந்த இருங்க
அது இது இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் மூலமாக ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆனவங்களுக்குலாம் என்ன பதில்?
என்ன பதில்னா, அவங்கள நாலு மணிக்கு பொதுக்கூட்டம், உச்சி வெயிலில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நான் நீங்களும் நானும் ஒரு மணி நேரம் வெயிலில் நிற்போம், என்னவாகும் என்னவாகும்? மயக்க நிலைக்கு போவோமா போக மாட்டோமா? தண்ணி குடிக்காமல் பண்ண. இந்த இந்த காசு கொடுக்காத கூட்டம் எப்போதுமே இந்த மாதிரி தான் இருக்கும். காசு கொடுத்து கூப்பிட்ற கூட்டம் அங்கங்கே போய் எங்கேயாவது கூட்டம் கூட்டமாக ஊர் கதை, உள்ள கதை, அவன் கதை, இவன் கதை பேசும். ஆனால் இங்கே வந்த கூட்டம் காசு கொடுக்காத கூட்டம் என்பதற்காக தலைவனை மட்டுமே அந்த ரெண்டு கண்ணால் பார்த்து பழகிய இந்த கூட்டம் தவிர்க்க முடியாது, எல்லாத்தையும் ஏறி குதிப்பான். நீங்கள் நானும் கல்லூரியில் படிக்கும்போது சோறு ஏறி குதிக்கலையா?
நான் குதிக்கல.
நான் குதிச்சிருக்கிறேன், புரியுதுங்களா? ஆக இவன் கிரீஸ் தடவி தன்னுடைய வெள்ளச்சட்டை அழுக்கானாலும் பரவாயில்ல, தலைவனுக்கிட்ட கையை பிடிச்சி ஒரு குலுக்கு குளிக்கிறன மாட்டோமா? இந்த கனவு என்பது சாதாரண. இப்போ எனக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்குது, என்ன தெரியுமா? ஐயோ ஜெயலலிதா அம்மையாருடைய கையை பிடிச்சி நம்ம ஒரு குலுக்கு குலுக்காம கனவு இருக்குல்ல, இறந்துட்டாங்க, இனிமேல் அது நிறைவேறுமா? புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ நல்ல தலைவர்களை நாம் பார்க்க வேண்டும், அடுத்த தலைமுறையை உருவாக்குகிற தலைவர்களை பக்கத்துல இருந்து நேசிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு தொண்டனும் முடிவெடுக்கிற போது அது சாதாரணமாக இயல்பாக நடக்கும்.
கரெக்டு. ஓ சரி, ஓகே, எனக்கு அது புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதே தலைவர், அவங்க அவ்வளோ ஆரவாரத்தோடு வரவேற்கிற அதே தலைவர் கொள்கைகளை பேசுகிறாரு, நிறைய மக்கள் பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுறாருன்னா அதை பற்றி அங்கே இருக்கிற கூட்டத்துக்கு எந்த அளவுக்கு புரிதல் இருக்குன்னு பார்த்தா அப்படி இருக்க மாட்டேங்குதே.
நீங்க என்ன
கொள்கைகள் பற்றி கேட்டால் என்னன்னு தெரியல அப்படின்றாரு. இதைத்தானே சீமான் சுட்டி காட்டுறாரு.
இப்போ சீமானுக்கு என்ன இல்லை இல்லை சீமானுக்கு என்ன கொள்கை?
உங்கள் கொள்கை என்னன்னு கேட்டால் தளபதி தளபதின்றாங்க அப்படின்றாரு.
தமிழீழத்தை எங்கேயும் என்ன தமிழ் தேசியம்?
தமிழ் தேசியம்ன்ற கொள்கை இல்லையா?
வரையறுக்கப்பட்ட தமிழ் தேசியம் உண்டா உங்கள்கிட்ட? தமிழ் தேசியம் என்ன? கோலார் தங்கவயல் தமிழர்களை நீங்கள் பாதுகாக்க போறீங்களா? சொல்லுங்க.
ம்.
மூணார் தமிழர்களை பாதுகாக்க போறீங்களா? வெங்காலூர் என்று சொல்லக்கூடிய பெங்களூர் தமிழர்களை பாதுகாக்க போறீங்களா?
தமிழர்களுக்கான உரிமைகளை மீட்கிறது, அவர்களுக்கான முன்னுரிமையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி கொடுக்கிறது.
குடகு குடகு மாவட்ட தமிழர்களை பாதுகாக்கணும். நீங்க முதல்ல உங்க தமிழ் தேசியம்னா என்ன?
அதான் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான முன்னுரிமையை உரிமைகளை ஏற்க ஏற்படுத்துறது தானே அவர் சொல்றாரு.
சீமானுக்கு நான் கேள்வி வைக்கிறேன், என்ன முன்னுரிமை கொடுங்க? ஏங்க வாய்க்கிலேயே மேடையில் பேசிவிட்டு அடுத்த நிமிஷம் போய் சரக்கடிக்கிறதான் கொள்கையா? நான் பக்கத்துல இருந்து பார்க்குறேன், அதனால நான் பேசுறேன். நீங்க இந்த கேள்வியெல்லாம் வைக்கவே முடியாது. ஏன்னா ஒரு தலைவன் எதை உருவாக்க வேண்டும், அதான் நான் முதவே ஆரம்பத்தில் சொன்னேன், எம்ஜிஆர் கொள்கையோடு வல்லை, ஆனால் கோட்பாடுகளோடு வாழ்ந்த மனிதன். அதுதான் VIJAY. கொள்கை அஞ்சு தலைவர்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. ரெண்டு மாசம் ரெண்டு வய ரெண்டு வயசு குழந்தை அப்படித்தான் இருக்கும். அது சேட்டை தான் பண்ணும், சுட்டி தான் பண்ணும். ஆனால் அது அதிகாரத்தை கைப்பற்ற போது அது அடங்கிடும். இதுதான் விஷயம். இதுக்கு மேலே என்னால் வந்து இப்போ சீமானெல்லாம் நீங்கள் வம்பு இழுக்காதீங்க. சீமான்லாம் ஒரு தற்குறி, சீமானெல்லாம் அந்த தேசத்திற்கு எதிரானவர்.
ஆனா இல்ல இல்ல நீங்க அப்படி சொல்லிடலாம். ஆனா அவர் கேட்ட ஒரு கேள்வி நியாயமானது. அங்க வந்து விஜயகாந்த் அண்ணன் சொல்லிலாம் மேடையில பேசுனீங்க, அவர் படுத்த படுக்கையா இருந்தபோது போய் பார்த்தீங்களா?
என்ன கேள்வி? ம்
அப்ப அவர் அண்ணனா உங்களுக்கு தெரியலையான்னு கேட்டாரு. சரியான கேள்வி. பிரேமலதாவும் அதை தான் கேட்கறாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, எத்தனை தலைவர்கள் விஜயகாந்த் வந்து படுத்த படுக்கையில் கிடக்கும்போது போய் பார்த்தாங்க? விஜயகாந்தால் வளம் பெற்றவர்கள் எத்தனை பேர் போய் பார்த்தாங்க சொல்லுங்க?
அதுக்காக இவரும் போய் பார்க்க மாட்டாரா?
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, இவர் படப்பிடிப்பில் இருந்த காலகட்டம், அவர் உடம்பு சரி, குடும்பத்துக்குள்ளே மிகப்பெரிய குழப்படி இருந்ததுனால பா யாருமே சந்திக்க போகல. அதான் உண்மை. இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் வந்து வெளியில வந்து பேசுறாங்க. அன்னைக்கு அவருக்கு உடம்பு சரியில்லாத போது அவர் பக்கத்துல யாருமே விடலையே, குடும்பம் பாதுகாத்துல வச்சிருந்துச்சு. அவரை உள்ள நுழைய விட்டா தானே போய் பார்க்க முடியும். ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும்போது எப்படி பார்க்க முடியும்? அப்ப இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு வெளியில வந்து பேசுறாங்க.
அதுக்காக VIJAY போனா ஐயோ இல்லைங்க தம்பி பார்க்க முடியாதுன்னு அப்படியே அனுப்பிடுவாங்களா என்ன?
ஏங்க நீங்க ஒரு கட்டுப்பாடு.
சரி, குடும்பத்தார்கிட்ட போய் நல்லா விசாரிச்சதாவது இருந்திருக்கும்ல.
அன்னைக்கு அவைத்தலைவராக இருங்க, அன்னைக்கு அவர் கூட இருந்த அவைத்தலைவராக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரனே அவங்க உள்ள அனுமதிக்கலங்க.
இந்த கேள்வி வந்திருக்காதுல்ல, விமர்சனம் வந்திருக்காதுல்ல.
அதெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். இந்த குடும்பமும் அவரை சுற்றி வளைத்து கொண்டது. வெளியில எப்படி ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு ஒரு ஒரு வகைராக்கள் சுற்றி வளைத்துக் கொண்டு அந்த மரணத்தை மூடி மறைத்தார்களோ, அதை போல விஜயகாந்தனுடைய மரணத்தையும் அந்த குடும்பம் சுற்றி வளைத்து மறைத்திருக்கிறது. என்ன இதுவரை சொல்லுங்க, விஜயகாந்துக்கு என்ன நோய், எதனால் அவர் மறைந்தார், ஏன் காப்பாற்றப்படவில்லை? இந்த கேள்விக்கு பிரேமலதா விஜயகாந்த் ஏன் இன்னைக்கு வர பதில் சொல்லலாம் சொல்லுங்க. விஜயகாந்தை வந்து இப்போ நாங்கள் அவர் இன்னொன்று சொன்னார், எம்ஜிஆரை நான் பார்க்கவில்லை, அவரோடு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இல்லை.
இல்ல, அவரு கடைசி நேரத்துல ஹாஸ்பிட்டலைஸ்டு இருக்கிறது இருந்தது. அதுக்கு அது குறித்த மருத்துவமனை அறிக்கைகள்லாம் வெளியில வந்துச்சுல்ல?
எல்லா இடத்துலையும் தடை போட்டாங்க. எங்கே வந்துச்சு? நல்லா இருக்கிறார், நலமா இருக்கிறார்னு வந்துச்சு.
ஆ.
என்ன என்ன நோய் அது? எதனால் அவர் எதுக்காக மாஸ்க்கை நீங்கள் கலட்டவே இல்லை? இதுக்கெல்லாம் விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் வந்து பதில் சொல்லுவாங்களா? மக்கள் மன்றத்தில் ஒரு மக்களின் தலைவர் என்ன உடம்பு சரியில்லை, அவருக்கு என்ன நோய், எதற்காக படுத்த படுக்கையாக இருக்கிறார், இதுவரை நீங்க வெளியிட்டு இருக்கிறீங்களா? இந்த கேள்வி வச்சா அப்ப நான் குற்றவாளியா சொல்லுங்க. அப்ப அந்த தலைவனை பார்ப்பதற்கே அனுமதிக்காத அந்த குடும்பம் இன்னைக்கு வந்து VIJAY வந்து பார்க்கவில்லைன்னு சொல்றதுல என்ன என்ன யோக்கியதை இருக்குன்னு நான் நான் கேட்கிறேன். மாபெரும் தலைவன், மக்கள் தலைவன், இன்னும் சொல்ல போனால் இந்த தேசத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவன், அவரை பார்ப்பதற்கு ஒரு குடும்பம் சுத்தி வளைச்சுக்கிட்டு சுத்து போட்டுக்கிட்டு வந்து யாருமே பா ஏன் அந்த கட்சியை விட்டு முன்னணி தலைவர்கள் போனாங்க?
இல்ல அவரு இல்ல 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 நான் கேட்குறேன். அவரு அந்த மாஸ்க் போட்டிருந்த அந்த டைம்ல தான் அவரை போய் சிலர் சந்திச்சாங்க. அந்த ஃபோட்டோஸும் வந்துச்சு. I think ஸ்டாலின்லாம் சந்திச்சாருன்னு நினைக்கிறேன்.
ம்
எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, பட் சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். சிலர்லாம் போய் சந்திச்சாங்க. அந்த டைம்ல VIJAYக்கு நேரம் கிடைக்கல, அதுக்குள்ள கொடுக்கப்படலையா?
கொடுக்கப்படலை, அதான் மறுக்கப்பட்டது, யாரும் வரக்கூடாது.
இல்ல அவரு போகலையான்னு கேட்குறேன்.
இல்லை அவங்களே அறிக்கை கொடுத்தாங்க, யாரும் வர வேண்டாம், யாருமே இல்லை இல்லை அவங்க இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, யாருமே வர வேண்டாம்னு சொன்னதுக்கு பிறகு எப்படி போவாங்க?
அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கும்போது VIJAYக்கு எப்படி கொடுக்காம இருந்துருவாங்கன்ற.
யாரும் வர வேண்டாம், அவர் நலமுடன் இருக்கிறார். இதே பதில் தான் கிட்டத்தட்ட மூணு வருஷமா ஓட்டினாங்க அந்த குடும்பமே. எப்படி போய் பார்ப்பாங்க? யார் பார்ப்பாங்க? நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், விஜயகாந்தனுடைய நெருங்கிய நட்பாக இருந்து கூடவே பயணித்த எஸ் கே சுப்பையான்னு ஒருத்தர் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
எஸ் கே சுப்பையான்னு ஒருத்தர், அவர் வந்து மூன்றெழுத்திலின் மூச்சிருக்குன்னு ஒரு படத்தினுடைய தயாரிப்பாளர், பெரியண்ணா அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய தயாரிப்பாளர். அவரையே பார்க்க விடலைங்க அந்த குடும்பம்.
ம்.
கூடவே பயணித்த ஒரு முப்பது ஆண்டு காலம் விஜயகாந்தோடு பயணித்த எஸ் கே சுப்பையாவே பார்க்க விடலை.
ரஜினிகாந்த்லாம் போனாருமே, போயிருக்காரு.
அங்கே ஆதாரம் இருக்கா? எப்போ போனார்? எப்போ போனார்? கேட்குறேன், மரணத்தை தொட்டு கொண்டிருக்கிற கடைசி மனிதனின் நிலைமையை அறிவதற்கு எந்த தலைவனையுமே அனுமதிக்காத அந்த குடும்பம் எப்படி VIJAY அனுமதிக்கும்? நான் கேட்குறேன். இதெல்லாம் வந்து சும்மா ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, சந்திக்கலை. மரணத்துக்கு வந்தார்ல, அவருடைய உள்ளுணர்வுலேருந்து வந்த அழுகை தெரியுமா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா VIJAY அழுகும் போது எப்படி அழுதாரு? அண்ணான்னு சொல்லிட்டு அந்த இது மேலே படுத்து அழுதார். அப்போ அது அது என்ன, அப்படித்தான் காட்ட முடியாது. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், எம்ஜிஆரிடம்
அங்கேருந்து வரும்போது தான் இதே கோபத்தோட செருப்பையும் தூக்கி வீசினாங்க.
எங்க அது யா யாராவது செட்டப் பண்ணி வீசுவாங்க.
அதையும் நீங்கள் பார்த்தீங்களா? கூட கூட இருந்தவங்க தான் ஆதரவாளர்கள்.
இல்லை இல்லை யாராவது ஆ
அவர் உடம்பு சரியில்லாதப்போ வந்து பார்க்கல, இப்போ வந்து மட்டும் பார்க்குறியே அப்படின்னு சொல்லி அந்த கோபத்தில் செருப்பு தூக்கி எறிஞ்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் அதான் இல்லை இல்லை நான் சில பேர் அந்த அந்த மாதிரி தருதலைகள் இருக்கத்தான் செய்வான், செருப்பு தூக்கி வீசுறது.
அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இப்போ நான் நம்ம என்ன கேட்குறோம்னா,
நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, வர வேண்டான்னு சொன்னதுக்கப்புறம் எப்படி போவாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம வர வேண்டான்னு சொன்னதுனால தான் VIJAY தம்பி வரல அப்படிங்கிற அந்த தாட் வந்து பிரேமலதா அவர்களுக்கு இருக்காதா? அவங்க எப்படி அப்புறம் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்க முடியும்?
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள், பிரேமலதா கிட்ட கேளுங்க, என்ன நோய் தலைவருக்கு, எதற்காக அவர் மரணம் அடைந்தார், ஏன் இத்தனை ஆண்டு காலம் அவர் வந்து கிடப்பிலே போட்டு வச்சிருந்தீங்க, உங்கள்கிட்ட பணம் இல்லையா அவரை அவரை பாதுகாத்து உயிர்ப்பிக்கிறதுக்கு, ஏன் அதை மட்டும் சொல்லவே இல்லை, ரகசியமாக ஏன் வச்சு
எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பா பார்த்துருக்குறாங்க, அதைத்தானே அவங்க சொன்னாங்க.
என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க, எங்கே கொண்டே பார்த்தீங்க?
எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ட்ரை பண்ணி தான் கடை.
இல்லை, அதுதான் தீர்க்க ஒரு மனிதனின் உடலில் தீர்க்க முடியாத நோய் எது? புற்றுநோயின்னு சொல்றாங்க. புற்றுநோயை தீர்க்க முடியாது, அவருக்கு அந்த நோய் தான் வந்துச்சான்னு ஓப்பனாக சொல்லிட்டு போக வேண்டியது தானே. ஏன் அதை சொல்ல மறுத்துச்சு அந்த குடும்பம்? இங்கே பாருங்க, அரசியல்ல பார்க்கவல்ல போக்கவல்ல இதெல்லாம் இல்லை.
சரி, அவர் அப்படி VIJAY அவர்கள் குறிப்பிட்டது மூலமாக என்ன நடக்கும் நடந்துரும்னு நினைக்கிறீங்க? இப்போ விஜயகாந்த் அவர்கள் அண்ணன் குறிப்பிட்டதுனால அவர் ஒரு பக்கம் என்னன்னா தேமுதிக வாக்குகளுக்கு குறி வைக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம் ம்
இதை அவர் பேர் சொன்னதுனால தேமுதிக வாக்குகள்லாம் போய் சேர்ந்துருமா என்ன?
தேமுதிக வாக்கு எவ்வளோ இருக்குது?
போய் சேர்ந்துருமா என்ன?
ஒன் பாயிண்ட் டூ ஜீரோ கூட இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, தேமுதிக க கட்டெரும்பாகி போச்சு, கழுதைக்கிட்டு கட்டெரும்பு போனால் கதையாகி போச்சு.
எவ்வளோ வேணா இருந்துட்டு போகுது, இருக்கிறது தான் சொல்கிறேன்.
இப்போ அந்த தொண்டர்களை இழுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடி நிற்கிறாங்க. அஜித் தொண்டர்கள் மாநாட்டுக்கு வந்திருந்தாங்க, கவனிச்சிங்களா? பதாகை ஏந்தி வந்தாங்க தெரியுமா? எந்த பாசத்தில் வந்தாங்க? சமகால நண்பர்கள் அப்படிங்கிறதுக்காக வந்தாங்க. ஆக தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூடல் மாநகரில் கூடிய கூட்டங்கள் அடுத்த அரசியல் அதிர்வை உருவாக்கி இருக்கிறது. அதனால் இந்த யார் என்ன பேசினாலும் அதை பற்றி அவர் சொல்கிறார், யார் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போட்டுங்க, கவலைப்படாது. இந்த இடத்துக்கு தான் நாமளும் வர்றோம். ஏன்னா ஒரு இலக்கை நோக்கி இந்த தேசத்தை அழைத்து செல்வதற்கு ஒரு புதிய தலைமுறை உருவாகி இருக்கிறது. அவரை வாழ்த்துவதை தவிர வீழ்த்த வேண்டாம் என்று தான் நான் கருதுகிறேன்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வரும்போது பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.